என்று கண்ணதாசன் போற்றி புகழ்ந்த பெருமைமிகு சிவகங்கை சீமையைச் சேர்ந்த பெருந்தமிழர் ஐயா வீரமிகு அரப்பா அவர்களின் படத்திறப்பு நிகழ்வு இப்பொழுது துவங்குகிறது. துவக்கமாய் வரவேற்புரையாற்ற வருகிறார் அகமுடையார் அரண் திரு பாலமுருகன் அகமுடையார் அவர்கள்.
திரு அரப்பா அவர்களுடைய படத்திருப்பிழாவிற்கு வருகின்றிருக்கின்ற அனைத்து உணர்வாளர்களையும் வருக வருக வரவேற்கொண்டு, அரப்பா அவர்களுடைய பற்றி நிறைய பேர்த்துக்கு நீங்கள் வந்திருக்கிறவங்க நிறைய பேர்த்துக்கு தெரியும். பல்வேறு தளங்களில் குறிப்பாக சமூக பணியாகட்டும், அல்லது தமிழ் தேசிய அரசியலாகட்டும், தமிழீழ விடுதலையாகட்டும், பல்வேறு களத்தில் நீண்ட காலமாக தன்னுடைய இருப்பை பதிவு செய்திருக்காரு. இது இங்கே இருக்கிற எல்லா உறவுகளுக்கும் நன்கு தெரியும் அரப்பாண்ணனை பற்றி. சில பேர்களுக்கு தவிர அனைத்து உறவு இன்றைக்கு வந்திருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் தெரியும். குறிப்பாக இவ்விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் ஐயா மாரியப்ப முரளி அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். முன்னிலை வகிக்கும் அல சித்தையா ஐயா அவர்களையும், திரு வழக்கறிஞர் MM சேதுராமன் ஐயா அவர்களையும், திரு தமிழீழன் அவர்களை, அரப்பாவுடைய புதல்வர் தமிழீழன் அவர்களையும் வருகவென வரவேற்கிறோம். படத்தை திறந்து வைத்து அவரை பற்றி, அரப்பா அவர்களை பற்றி பேருரை நிகழ்த்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர் குறிப்பாக பொன் முத்துராமலிங்க ஐயா அவர்களையும் வருகவென வரவேற்கிறோம். மதிப்புரையாற்ற இருக்கும் குறிப்பாக மருத்துவர் ப. சரவணன் அவர்களையும் வருகவென வரவேற்கிறோம். ஸ்ரீபதி செந்தில் தமிழக தலைமை அகமுடையார் சங்கத்தின் தலைவர் ஸ்ரீபதி செந்தில்குமார் அவர்களையும் வருகவென வரவேற்கின்றோம். திரு அக்கா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் VG Manimekalai அக்கா அவர்களையும் வருகவென வரவேற்கின்றோம். குறிப்பாக பெரியார் நெறியாளர் மணியம்மை பள்ளியின் தாளாளர் குறிப்பாக வரதராஜன் ஐயா அவர்களையும் வருகவென வரவேற்கின்றோம். திரு புரட்சி கவிஞர் பேரவை, குறிப்பாக அரப்பா அவர்கள் நீண்ட காலமாக புரட்சி கவிஞர் பேரவை உருவாக்க மட்டுமல்ல, அதில் நீண்ட காலமாக தொடர்பில் இருந்தார். அந்த அமைப்பிலிருந்து வருகின்றிருக்கின்ற நாகபாலன் அவர்களையும் வருகவென வரவேற்கின்றோம். குறிப்பாக மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தில் அண்ணன் கூட பல தொடர்பாக நீண்ட காலமாக தொடர்பில் இருந்தவர் செந்தூர் பாண்டியன் அவர்களையும் வருகவென வரவேற்கின்றோம். குறிப்பாக பசும்பொன் கலைமன்றத்துடைய தலைவர் மீனாட்சி சுந்தரம் அவர்களையும் வருகவென வரவேற்கின்றோம். தமிழ்நாடு மக்கள் மகாசபை தலைவர் SR Rajendran ஐயா அவர்களையும் வருகவென வரவேற்கின்றோம். Agamudayar chamber of commerce industries அவர் விக்னேஷ் அவர்களின் செயலாளர் விக்னேஷ் அவர்களையும் வருகவென வரவேற்கின்றோம். தமிழ்நாடு அகமுடையார் பேரவை துரை சந்திரசேகரன் அவர்களையும் வருகவென வரவேற்கின்றோம். தமிழ்நாடு அகமுடையார் பேரவை பொதுச் செயலாளர் பாம்பன் ராஜாஜி அவர்களையும் வருகவென வரவேற்கின்றோம். முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி அகமுடையார் சங்க தலைவர் சே நாராயணமூர்த்தி அண்ணன் அவர்களையும் வரவேற்கின்றோம். வீரகுல அமர இயக்கத்தின் தலைவர் கீரா முருகன் அவர்களையும் வருகவென வரவேற்கின்றோம்.
சின்னமருது ரெஜிமெண்ட் நிறுவன தலைவர் திரு ப. ஜெயமணி அகமுடையார் அவர்களை வருவன வருகின்றோம். நன்றுரையாட்ட இருக்கும் தமிழ்நாடு மக்கள் மகாசபை பொது செய்தி தொடர்பாளர் வெங்கடேசன் அவர்களை வருவன வருகின்றோம். நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து வழங்கும் திரு தொல்காப்பியன் அவர்களையும் வருகவென வரவேற்கொண்டு அடுத்த நிகழ்வை தொடங்கும் என்று கூறிக்கொண்டு நன்றி விடையின் நன்றி வணக்கம்.
பெருமக்களே, இதோ இந்நிகழ்வின்